ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து டிஃப்ரெண்டான ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பட்டை 2 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். நெக்ஸ்ட்டு அது கூட நான் வந்து தேங்காய், சோம்பு, கசகசா இது எல்லாமே வந்து mix பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கோங்க.
அம்மா, open open
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க.
open.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அது கூட நான் வந்து 3 முட்டை உடச்சி உள்ளே ஊற்றுறேன். முட்டை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்திருக்கும்.
என்னம்மா காணோம்?
அவ்வளோதாங்க, நம்மளோட உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி. Thank you. Try பண்ணி பாருங்கள்.